ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லைஃப்பில் தன்னம்பிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் ஒரு எப்பயுமே ஒரு விஷயத்தில் தன்னம்பிக்கையோடு இருக்கணும், நம்ம எல்லா விஷயத்துலையும் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா யாருக்கிட்டேயும் எப்போவுமே பத்து ரூபா காசு கேட்காதீங்க. அது வந்துட்டு நம்ம புருஷன் தானே, நம்ம அம்மா தானே, நம்ம அப்பா தானே, நம்ம சொந்தக்காரங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கிட்டேயும் வந்து பத்து ரூபாய் எதிர்பார்க்காதீங்க. ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஓரளவு வயசு வரைக்கும் அவங்க நம்மளுக்கு செலவு பண்ணிட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம பிறந்ததுலேருந்து, நம்ம வளர்ந்ததுலேருந்து, நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுலேருந்து, இல்லை கல்யாணமே பண்ணலைனாலும் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா ஒரு பதினேழு பதினெட்டு வயசு ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம படிச்சிட்டோம், படித்து முடிச்சிட்டோம், நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னாவே நம்ம அடுத்தவங்க கையை நம்ம எப்போவுமே எதிர்பார்க்கக்கூடாது. அப்படி எதிர்பார்க்காம இருந்தால் தான் நம்ம வந்துட்டு சுயமாக நம்ம எந்த வேலையும் செய்ய முடியும். நம்ம அவங்க கையை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம எப்போவுமே நம்ம எதுலேயுமே ஜெயிக்க முடியாது. அடுத்தவங்களே எதிர்பார்த்துக்கிட்டு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் அவங்க கொடுப்பாங்க, இவங்க கொடுப்பாங்க, அவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்போவுமே இருக்க முடியாது. இது நம்ம வேலை, இது நம்ம தான் செய்யணும். இது வந்துட்டு நம் எல்லாருக்கும் சொல்லலாம் இந்த விஷயத்த. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம பொண்ணுங்களுக்கு நான் சொல்கிறேன் இந்த விஷயத்த. ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிறோம், நம்ம புருஷன் எல்லோரும் எல்லாத்தையும் கொண்டாந்து போடுறாரு இல்லையா, நம்ம அது போதும் நம்மளுக்கு, நம்மளுக்கு செய்யாததா நம்ம புருஷன் நம்மளுக்கு என்ன நம்மளுக்கு குறை வச்சிட்டாரு, எல்லாமே செஞ்சிட்டாரு, அதனால் நம்ம எதுவுமே எதிர்பார்க்க தேவையில்ல, நம்ம இப்படியே இருந்துக்கலாம் லைஃப்பில். நம்மளுக்கு து வேணுன்ற துணி வாங்கியாந்து கொடுக்குறாரு, வேணுன்றதை போ செய்கிறாரு, நம்ம சாப்பிட்ணுன்னு நினைக்கிறத வாங்கியாந்து கொடுக்குறாரு, நம்ம செய்யணுன்றதை நம்மளுக்கு ஃப்ரீடம் கொடுக்குறாரு. அப்படின்றம்போது நம்ம என்னத்துக்கு அது இதையும் வேலை செஞ்சுக்கிட்டு சம்பாரிச்சிக்கிட்டு நம்ம செலவு பண்ணிக்கிட்டு, நம்ம செலவுக்கு தான் காசு கொடுக்குறாங்களே, அப்படி இருக்கும்போது நம்ம என்னத்துக்கு வேலை செஞ்சுக்கிட்டு சம்பாரிச்சிக்கிட்டு தேவையில்லை தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். நம்ம அப்படி நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம தன்னம்பிக்கையை நம்மளே இழக்கிறோன்னு அர்த்தம். நம்ம வந்துட்டு அடுத்தவங்கள நம்பி ஏன் இருக்கணும், நம்ம செலவை நம்மளே பார்த்துக்கலாமே, அதில் ஒரு சந்தோஷம் இருக்குது. எப்படின்னா, நம்ம யாரோ வாங்கி கொடுத்த துணியை நம்ம போட்டுக்கிட்டோம்னா அது ஒரு தடவை ரெண்டு தடவை சந்தோஷப்பட்டுக்குவோம், அவ்வளோதான். ஆனால் நம்ம வாங்கினோம் அந்த துணியை, ஒரு ட்ரெஸ்ஸோ ஒரு புடவையோ நம்ம வாங்குகிறோம், நம்ம காசில் நம்ம வாங்குறோன்னா அதை நம்ம போடுறப்ப எவ்வளோ டைம் போடுறப்பையும் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட்டில் கிழியிறப்ப கூட சில பேருக்கு அச்சச்சோ இது நம்ம வாங்கினோமாச்சே, இது நம்ம கிழிச்சிட்டோமே அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் இருக்கும். அதுவே அடுத்தவங்க வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னும் போது அதை புதுசில் ஒரு ரெண்டு தடவை கட்டுறப்ப மட்டும்தான் அது ஞாபகம் இருக்கும் நம்மளுக்கு. மூணாவது தடவை நாலாவது தடவைலாம் நம்மளுக்கு ஞாபகமே இருக்காது. அட போப்பா, இது நம்ம செலவு பண்ணல, யாரோ செலவு பண்ணி யாரோ வாங்கி கொடுத்தது, இதை வந்துட்டு நம்ம என்னத்துக்கு போ, நம்மளுக்கு மறுபடியும் புதுசாக யாராவது வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்ப்போம். அதனால் அடுத்தவங்க வாங்கி கொடுக்குறதோ அடுத்தவங்க செலவு பண்ணுறதோ நம்ம ஏற்றுக்கக்கூடாது. இன்னும் ஒரு மெயின் விஷயம் என்னென்னா, அவங்க வாங்கி கொடுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு நம்மளும் கம்முன்னு இருந்துருவோம். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இன்றைக்கி வந்துட்டு நம்ம முன்னாடி சந்தோஷமாக வாங்கி கொடுத்துருவாங்க. நாளைக்கு வந்துட்டு வெளியே போயிட்டு நான் தான் இது எல்லாம் வாங்கி கொடுத்தேன், அவள் என்ன செய்கிறா, அவள் வீட்டில் சும்மா தான் இருக்கிறா, அவள் என்ன செய்கிறா, அவள் வீட்டில் சும்மா தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர, அவளும் வேலை செய்ய அவளும் செய்கிறா, அதை இதை செய்கிறா, எனக்கோசரம் அவள் கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் சொல்ல மாட்டாங்க. அவள் வீட்டில் சும்மா தான் இருக்கிறா அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர, யாருமே நம்மளுக்கு வந்து இதை செய்ய செஞ்சாங்க, எனக்கோசரம் இவங்க செஞ்சாங்க, எனக்கோசரம் இவங்க கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் சொ சொல்லவே மாட்டாங்க. அதுவே நம்மளா ஒரு விஷயத்த நம் நம்மளுக்கு வேணுன்றது நம்மளா வாங்கிக்கிட்டோம், ஒரு ஏர்பின் முத கொண்டு அதை நம்மளா வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதை வந்து யாரும் வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க இல்லையா? நாளைக்கு வந்துட்டு வெளியில் போயிட்டு நான் இதை வாங்கி கொடுத்தேன், நான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க இல்லையா? முடிஞ்சால் நம்ம வாங்கி கொடுப்போம் அவங்களுக்கு, நம்ம வெளியே சொல்ல தேவையில்ல. நம்ம வாங்கி கொடுத்துட்டு அதை வந்து அவங்க யூஸ் பண்ணட்டும், பரவாயில்ல. ஆனால் நம்ம வந்துட்டு யார் கையும் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அப்படி எதிர்பார்த்தோம்னா நம்ம தான் லூஸ் ஆகிடுவோம். ஏன்னா ரொம்ப விஷயத்தில் ரொம்ப பேர் அனுபவப்பட்டுட்டாங்க. இது உங்கள் அனுபவமா அப்படின்லாம் கேட்காதீங்க, என்னோடய அனுபவம்லாம் இல்லை. இது வந்துட்டு உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக நான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது வந்து ரொம்ப பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, அட என் புருஷன் செய்கிறாரு, நான் என்னத்துக்கு வேலைக்கு போயிட்டு நான் என்னத்துக்கு செஞ்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை அப்படி சொல்லக்கூடாது. நம்ம சம்பாரித்து நம்ம ஒரு விஷயம் வாங்கினோம்னா அதில் இருக்க சந்தோஷமே வேறு. அடுத்தவங்க சொல்லி காட்டக்கூடாது அந்த விஷய விஷயத்த. நாளைக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு பொருள் கேட்டோன்னா, சீ போ என்கிட்ட இப்போ காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாலும் கஷ்டம். இல்லை நம்ம அன்பாக காசு இல்லை என்கிட்ட அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாலும் கஷ்டம். அதனால் எப்போவுமே அவங்கள எதிர்பார்க்கக்கூடாது. இல்லைன்னா வீட்டில் இருக்கிறவங்களே சொல்லுவாங்க, எல்லாம் அவன் வாங்கியாந்து போடுறான், அவன் செய்கிறான், அவன் போகிறான், இவளுக்கு என்ன வீட்டில் தின்னுபிட்டு தின்னுபிட்டு தூங்குறது தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த வார்த்தைக்கே இடம் கொடுக்கக்கூடாது. எப்போவுமே அது அந்த வார்த்தை வந்துக்கிட்டே தான் இருக்கும். லைஃப் லாங் பொண்ணாக பிறந்துட்டாலே அந்த வார்த்தை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க காலம் பூரா. அதை நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம செஞ்சாலும் தே தப்புன்னு சொல்லுவாங்க, செய்யாட்டியும் தப்புன்னு சொல்லுவாங்க. செஞ்சாலும் குத்தம், செய்யாட்டியும் குத்தம்னு சொல்கிற உலகம் தான் இது. அதனால் பார்க்குறவங்க கண்ணுக்கு எது எப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. நம்ம ப அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அது ரொம்ப நல்லா தெரியும். ரொம்ப பேர் இதே மாதிரி தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல். அடுத்தவங்கள நம்பி இருக்கிற வரைக்கும் நம்மளோட தன்னம்பிக்கை நம்மளுக்கு உயரவே உயராது. அதனால் எப்போவுமே அடுத்தவங்கள நம்பி இருக்காதீங்க.
சொல்லுவாங்க, என்ன தான் நம்மளா இது பண்ணி வாங்கிக்கிட்டாலும் அடுத்தவங்க செஞ்சாங்கன்ட்டு. ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்ம வந்துட்டு சொல்லி காட்டலாம், இது நான் வாங்கினது, இது நான் செஞ்சது, அவங்க எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளா செய்கிறப்போ, நம்மளா வாங்குறப்போ அதை நம்ம சொல்லலாம், நம்ம இது பண்ணலாம். அதுக்கு நம்மளா சம்பாரித்து நம்மளா செலவு பண்ணிக்கணும். அடுத்தவங்க செலவு பண்ணுவாங்க, அடுத்தவங்க நம்மளுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்றைக்குமே எதிர்பார்க்கக்கூடாது. இது ரொம்ப விஷயத்தில் நான் அனுபவிச்சுட்டேன். அதனால் இது உங்களுக்கும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சிலர் சொல்லி காட்டும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இவங்க நம்ம சொந்தம் தானே, இவங்க சொல்ல மாட்டாங்க, இவங்க நம்மளுக்கு வேண்டியவங்க தானே, இவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயத்தில் நான் யோசனை பண்ணியிருக்கேன். ஆனால் நம்மளுக்கு வேண்டியவங்களே நம்மளுக்கு வந்து மாற்றி மாற்றி பேசும்போது, ஒரு ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம எனக்கு காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அது நம்ம காசாக எதிர்பார்த்தாலும் சரி, ஒரு பொருளாக எதிர்பார்த்தாலும் சரி, அவங்க நம்மளை கேவலமாக தான் பார்ப்பாங்களே தவிர, இல்லை அவங்க பாவம் கஷ்டத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம், உதவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ண முடியுமா? பண்ணலாம். முடியாதா? பண்ண தேவையில்ல. நம்ம செலவை நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தவங்கள வந்துட்டு இவங்க செய்வாங்க, இவங்க நம்மளவங்க தானே, நம்ம அம்மா தானே, நம்ம அப்பா தானே, நம்ம புருஷன் தானே அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்துக்குமே எதிர்பார்க்காதீங்க. நான் ஏன் இந்த விஷயத்தில் வந்து அடுத்தவங்கள நான் குறுக்க வச்சு சொல்லலை, நம்ம அம்மா அப்பா அவங்கள சொல்கிறேன் அப்படின்னா இவங்க தான் நம்ம எவ்வளோ சொன்னாலும் கோச்சிக்க மாட்டாங்க. கோச்சிக்காத ஒரு ஜீவன்னா இவங்க தான். ஏன்னா இதுலேயும் சில பேர் இருக்காங்க, அப்பா அம்மாவே வந்துட்டு இது பண்ணுறவங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லலை. எங்கள் இப்போ நான் ஒருத்தவங்கள உதாரணமாக சொல்கிறேன்னா அவங்க நான் எதை சொன்னாலும் கோச்சிக்க மாட்டாங்கன்ற உத இதில் தான் நான் அவங்கள உதாரணமாக சொல்கிறேன். அதை வச்சு நீங்கள் எங்கள் அம்மாவோ அப்பாவோ புருஷனோ இது மாதிரி பண்ணுறாங்கன்றது இல்லை, அதை உதாரணத்துக்கு சொல்கிறேன். புருஷன், அம்மா, அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம இது மீடியா இல்லையா, நம்ம வீடியோ போடுறோம், இதை நான் பத்து பேர் பார்ப்பாங்க. நம்ம எனக்கு இவங்க தான் அவங்க தான் சொல்லிவிட்டு நம்ம சொந்தத்தை முறை வச்சு சொல்லிட்டோம் அப்படின்னா அது பெரிய குத்தமாகும். ஆனால் அது மாதிரி நிறைய பேர் அனுபவிச்சிருக்கிறாங்க. நம்மளுக்கும் அந்த அனுபவம் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அவ்வளோ வந்துட்டு ரொம்ப பேர் ரொம்ப பண்ணிட்டாங்க. ஒரு காசு விஷயத்தில் காசுன்னு நம்ம கேட்க போனோம்னா அவங்க முகம் எப்படி மாறுன்றதை நான் நிறைய பேர் விஷயத்தில் பார்த்துக்கிட்டேன். நம்மளுக்கு பத்து ரூபான்னாலும் ஒரு துணின்னாலும் நம்மளா எடுத்துக்கணும், ஒரு செலவுன்னாலும் நம்மளா பண்ணிக்கணும். எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நம்ம சந்தோஷமாக இருக்கணும், நம்ம லைஃப்பை நம்ம பார்க்கணும். எவ்வளோ பேர் இன்னும் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு நல்லா சந்தோஷமாக இருக்கிறோம். அதனால் நம்மளால் சம்பாதிக்க முடியாதுன்னு எதுவுமே இல்லை. இல்லையா, உங்கள் வீட்டில் எல்லாமே செய்கிறாங்களா, சம்பாரித்து சேமித்து வைங்க. ஃப்யூச்சரில் எது வேறு எதுக்காவது உதவியாக இருக்கட்டும் அது அந்த பணம் உங்களுக்குன்னு எனக்கு இருந்துச்சு இந்த பணம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு தைரியமாக இருக்கலாம். அதனால் அடுத்தவங்கள நம்ம எப்பயும் எதிர்பார்க்க தேவையில்ல. அடுத்தவங்கள கிட்ட நம்ம எதையுமே வாங்க தேவையில்ல. அவங்கள்ட்ட வாங்க போய் அவங்க வந்துட்டு நாளைக்கு அட இவங்கெல்லாம் இவ்வளோ தான், பணத்துக்கோசரம் தான் நம்மள்ட்ட பேசின்னு இருக்காங்க, பழகின்னு இருக்காங்க, பணம் இல்லைன்னா நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அவங்க தப்பாக நினைக்கணும்? அவங்களுக்கு தப்பாக நினைக்கிற அளவுக்கு அவங்கள ஏன் நம்ம விடணும்? நம்மக்கிட்ட என்ன தொழில் இல்லையா? நம்ம இல்லை உங்களுக்கு தையல தையல் வேலை தெரியல அப்படின்னா நிறைய விஷயம் இருக்குது. நிறைய யூடியூப் இருக்குது, நிறைய சேனல்ஸ் இருக்குது, எவ்வளோ பேரோட வீடியோ இருக்குது, எவ்வளோ பேர் வந்துட்டு நல்லா க்ளீனாக சொல்லித்தராங்க. அவங்க சொல்லித்தர வீடியோவை பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். முன்னாடி தான் கிளாஸ் காசு கொடுத்து நம்ம கற்றுக்கணும். இப்போ நம்ம கையில் மொபைல் இருக்குது. மொபைல் இல்லாதவங்க வீடுன்றதே இல்லை. யாராக இருந்தாலும் மொபைல் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்கவுங்க கையில் இருக்கிற மொபைலை வச்சு அவங்கவுங்க கற்றுக்க வேண்டியது தான், அவங்கவுங்க செஞ்சுக்க வேண்டியது தான். எப்படி செய்யணும், என்ன பண்ணணுன்றத மொபைல் மூலியமாகவே நம்ம கற்றுக்கலாம். அதை விட்டுட்டு அடுத்தவங்கள நம்பி நம்ம என்றைக்குமே பிழைக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம்னாலும் நம்ம கையில் இருக்கணும் காசு. நம்ம கையில் இல்லைன்னா மரியாதையே நம்மளுக்கு இல்லை. நம்மளுக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்க மாட்டாங்க. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி, நம்ம கையில் காசு இல்லை அப்படின்னா நம்மளை பார்க்குற பார்வையே வந்து வேறு மாதிரி இருக்கும். அதனால் நம்ம எப்பயுமே அடுத்தவங்கள நம்பவே தேவையில்ல. அடுத்தவங்கள நம்பி நம்ம பொழைக்கவே தேவையில்ல. பொண்ணாக பிறந்தா பாவம்னு சொல்கிறாங்க, இல்லவே இல்லை. என்ன கேட்டிங்கன்னா பொண்ணாக பிறந்தது ஒரு பாக்கியம்னு தான் சொல்லலாம். ஏன்னா நம்ம கையில் நிறையா வேலை இருக்குது, நிறையா மூளை இருக்குதுன்னு சொல்லலாம் சொல்லப்போனால். ஏன்னா அவ்வளோ நம்ம யோசனை பண்ணுறோம், இந்த விஷயத்தை எப்படி பண்ணால் நம்ம செய்யலாம், இந்த விஷயத்தை எப்படி பண்ணலான்னு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய யோசனை பண்ணுறோம். சாப்பாடு விஷயத்தையே எடுத்துக்கோங்களேன். நம்ம ஆரம்பத்தில் கற்றுக்கும் போது ததக்கா பதக்கான்னு சொல்லிட்டு குண்டான அங்கே போடு, அரிசி எங்கே போடு, எண்ணெயை தண்ணி ஊற்று, கடுகு போட்டு தூரமாக ஓடிப்போ அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். ஆனால் இப்போ அப்படி இருக்குமா? நம்ம இப்போ வந்துட்டு அப்படியே கடுகை போட்டுட்டு பக்கத்துலேயே நிற்போம். அது வெடித்து மூஞ்சியில் தெரித்தாலும் அது மாட்டுக்கு அசால்ட்டாக நிற்போம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சி. அதே மாதிரி தான் ஒரு ஒரு விஷயமும் நம்ம செய்ய செய்ய நம்மளுக்கு வந்து எல்லா விஷயமும் பழகிடும். அது மாதிரி தான் வேலையும் நம்ம செய்ய செய்ய அந்த விஷயமும் பழகிடும். நீங்களும் ட்ரை பண்ணி உங்களுக்கும் இந்த விஷயம் பழகுதா என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இல்லை நிறையா பேர் வீட்டில் வந்து கஷ்டம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா ரொம்ப பேர் வந்து வீட்டில் காசு இல்லைன்றதுக்கோசரம், அந்த காசுக்கோசரம் எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ கஷ்டமாக ஒரு ரூபாய் இல்லாமல், அன்றைக்கி சாப்பாடு செலவுக்கு இல்லாமல் எவ்வளோ பேர். எனக்கு தெரிஞ்சு என் ஃப்ரெண்டே வந்துட்டு டெய்லி இட்லி சுட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறா டெய்லி. ஏன்னா அரிசி வாங்கி ரேஷன் அரிசி செய்யணுமே அப்படின்ற பட்சத்தில் ரேஷன் அரிசியில் இட்லி மட்டுமே போட்டு போட்டு முக்கால்வாசி அவங்க வீட்டில் இட்லி தோசை இட்லி தோசை இது மட்டுமே தான் செய்வாங்க. ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அரிசி வாங்குறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு அந்த இட்லி தோசை இட்லி தோசையே ஊற்றிக்கிட்டு இருக்கிறான். ஆனால் அவள் கையில் தொழில் இருக்குது. அவள் கையில் தொழில் இருந்தும் நான் அதை செய்யலை, செஞ்சால் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்காது அப்படின்ற ஒரு காரணத்துக்கோசரம் அவள் செய்யாமல் இருக்கிறா. இதில் என்ன வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கணும் பிடிக்காது? நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம வீட்டிலேருந்து சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு என்ன பிடிக்கணும் பிடிக்காதது? நம்ம இஷ்டம், நம்ம சம்பாதிக்கிறது. நம்ம ஒன்றும் தப்பு ஒன்றும் பண்ணிடலையே. நம்ம துணி தைச்சி காசு வாங்குகிறோம். நம்ம ஒன்றும் ஃப்ரீயாக ஒன்றும் வாங்கிக்கல, யாருக்கிட்டேயும் ஃப்ரீயாக கடன் ஒன்றும் வாங்கலை இல்லையா? நம்ம துணி தைச்சி தானே வாங்குகிறோம். இதில் என்ன கஷ்டம்? அவங்களுக்கு என்ன பயப்பட வேண்டி இருக்குது? நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் பொண்ணாக பிறந்துட்டு பயப்படாமல் நம்ம ஒரு விஷயத்த செய்கிறோம் அப்படின்னா நம்ம செஞ்சு அதில் முன்னேறலாம். அதை விட்டுட்டு அடுத்தவங்க திட்டுவாங்க, அடுத்தவங்க ப பேசுவாங்க அப்படின்ற அடுத்தவங்களுக்கோசரமே நம்ம பயந்துக்கிட்டு இருந்தோம்னா காலம் ஃபுல்லாக நம்ம அடுத்தவங்களுக்கோசரம் பயந்துக்கிட்டே தான் இருக்கணும். அதனால் அடுத்தவங்களுக்கோசரம் நம்ம எப்பயுமே பயப்படக்கூடாது, அடுத்தவங்களுக்கோசரம் யோசனை பண்ணக்கூடாது. இது நம்மளோட லைஃபு, நம்ம தான் இது பண்ணணும். நம்ம அடுத்தவங்க வந்துட்டு நம்மளுக்கு நாளைக்கு எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ண போகிறதில்ல. அதனால் அடுத்தவங்களுக்காக எப்பயும் பார்க்காதீங்க. இந்த லைஃப் நம்மளுக்கானதுன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு நீங்கள் வாழ பழகிங்க. அடுத்தவங்கள்ட்ட எப்பயுமே பத்து ரூபாய் எதிர்பார்க்காதீங்க. பத்து ரூபா முடிஞ்சால் நம்ம கொடுப்போம் அவங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நம்புகிறேன். இந்த ப்ளவுஸோட டிசைன் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Bye friends.